இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நம்ம கூட கந்தசாமி ஐயா இருக்கார். இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்க போகிறோம். என்ன குறள்னா, நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன்.
கல்வி கற்க விரும்புகின்ற மாணவர்கள் கருமமே கண்ணாக இருந்து கண் துஞ்சாமல் கருத்தூன்றி கற்றால் வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஆனால் கல்வி கற்க விருப்பமில்லாத கீழான குணங்களை உடைய மாணவர்கள் அவர்கள் எப்பொழுதும் ஒரு காலத்தை நீட்டித்து கற்றலை நீட்டித்து கொண்டே செல்வார்கள். அவர்கள் மறதி உடையவர்களாக இருப்பார்கள், சோம்பேறிகளாக இருப்பார்கள், நீண்ட உறக்கத்தில் கிடந்து உழல்வார்கள். இத்தகைய நான்கு ப கீழான குணங்களும் கெட்டு அழிகின்ற மாணவர்கள் விரும்பி அணிகின்ற அணிகலன்களாகும். எனவே இந்த அணிகலன்களை விடுத்து கருமமே கண்ணாக இருந்து நன்கு கற்று நீண்ட நினைவு உடையவர்களாக இருந்து வாழ்க்கையில் முன்னேற துடிக்க மாணவர்களை வாழ்த்துகின்றேன்.
வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.